நான் ரமா, சென்னை. பெண் அரசியல் புத்தகத்தில் இரண்டாம் அத்தியாயம் பெண் அமைப்பின் பெண்களுக்கு என்ற அத்தியாயத்தில் அன்பின் மலர்பாதை என்ற தலைப்பில் பக்கம் 59. அன்பின் மலர்பாதை. நமது பெண் அமைப்பு பற்றி ஓரிரு வரிகளில் சொல்ல வேண்டும் என்றால், குடும்பம் சார்ந்தும் அதன் உறுப்பினர்கள் சார்ந்தும் உதிர உறவுகள் சார்ந்தும் எத்தகையதொரு பாசப்பிணைப்பினை பெண்கள் கொண்டிருக்கிறார்களோ அதே பிணைப்பை இந்த சமூகத்தின் மீதும் ஒவ்வொரு மனிதனின் மீதும் கொண்டு பணியாற்றுதல். குடும்பத்திற்கென அவர்கள் கொண்டிருக்கும் அன்பின் வட்டத்தை சமூகத்திற்கானதாக விரிவுபடுத்துதல். ஆண் அரசியலால் இரத்த சகதியாகி நாறிக்கொண்டிருக்கும் வரலாற்றின் பக்கங்களை கழுவி சுத்தம் செய்து வாசமிகு அன்பின் மலர்பாதையாக மாற்றி அமைக்கும் கடமையை கையெடுத்தல். பேரன்னை. நமது கலாச்சாரத்தின் ஆழத்தில் கொல்லப்பட்ட பேரன்னை புதைக்கப்பட்டிருக்கிறாள். அவள் உடலின் அணுக்கள் விதைகளாக நம் காலடி மண்ணிலிருந்து முளைத்தபடியே உள்ளன. படித்தது. அந்த பேரன்னையின் அணுக்கள் ஒன்றிணைந்து உருவான மிகப்பெரிய விஸ்வரூபமாகத்தான் இருக்க வேண்டும் நமது பெண் அமைப்பு. பெண் ஒரு மாபெரும் நல்ல சக்தியாக உருவெடுத்து நசுக்கப்படும் பெண்களுக்கும் நியாயம் கிடைக்காத ஆண்களுக்கும் என்று நலிந்தவர்களுடன் நின்று போராட வேண்டியது. நிறைய நிறைய நிச்சயமாக செய்வோம். உணருங்கள், உலகத்திலேயே முதன் முதலாக என்று கூட சொல்லலாம், பெண்களுக்கான ஒரு பேர் அமைப்பு என்ற கட்டுமானத்தை உருவாக்கும் முயற்சியை முன்னெடுக்கிறது நமது பெண் அமைப்பு. இதற்கு ஆத்மார்த்தமான ஒத்துழைப்பினை வழங்குவது ஒவ்வொரு பெண்ணின் கடமையாகும். மக்களின் வாழ்வாதாரத்திற்கு வழி செய்ய வேண்டிய கடமை கொண்ட அரசியல் இன்று ஊழல், லஞ்சலாவண்யம், அதிகாரவெறி, பேராசை, ஜாதி மத பிரிவினைகள் என்று நிறைய கேடுகளால் நிரம்பி சாக்கடையாக மாறியுள்ளது. சரி, சாக்கடை சாக்கடை என்று சொல்லிக்கொண்டு எல்லோரும் ஒதுங்கி போனால் அது சரியாகுமா? எவரேனும் மனது வைத்து அதனை சுத்தப்படுத்த வேண்டும் தானே. தொடும் எல்லாவற்றையும் துலங்கச் செய்யும் பெண்கள் நாம். அதற்காக மனது வைப்போம். சாக்கடையை பூஞ்சோலையாக மாற்றுவோம். பெண் எனும் பேராற்றலை ஒருங்கிணைப்போம். ஒருங்கிணைந்து பெண்ணின் அந்த ஆற்றலால் என்னென்ன அற்புதங்கள் செய்ய முடியும் என்பதை உலகுக்கு காட்டுவோம். தோற்றுப்போன அரசியல், தோற்றுப்போன நல் எண்ணங்கள், தோற்றுப்போன வாழ்க்கை, தோற்றுப்போன நாடு எல்லாவற்றையும் தொட்டு எடுத்து துலங்க வைப்போம்.
ஆண் அரசியலில் இருக்கும் 1000 பேதங்கள், பிரிவினைகள், அடிதடிகள், வன்முறைகள், பேராசைகள், அதிகார வெறிகள், அபத்தங்கள் என்ற எல்லாவற்றையும் அகற்றி பெண் அரசியல் ஒன்றை புத்தம் புதிதாய் கொண்டு வருவோம். சாதி, மத, இன, மொழி பாகுபாடுகள் அற்ற பெண்களாக நாம் ஒருங்கிணைப்போம். இந்த அரசியலின் இழிவுகள் அனைத்தும் களைவோம். நமக்கு அது சாத்தியம். நம்மால் அது முடியும். நம்மால் மட்டுமே அது முடியும். நமக்கு அது சாத்தியம். நம்மால் அது முடியும். நம்மால் மட்டுமே அது முடியும். நன்றி.